கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நவம்பர் மாதம் 25ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாய் வெளிப்பட்டன. ஆமென். திருமுழுக்கு யோவான் இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு விசுவாச அறிக்கையாக ஆணித்தனமாக சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் வெளிப்பட்டன என்று. இந்த யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரத்தின் 14ஆம் வசனத்திலே புனித யோவான் அருமையாக இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று. அப்படியாகத்தான் இயேசு மகாராஜா கடவுள் என்கிற இடத்திலிருந்து தன்னையே தாழ்த்தி மனிதராக இந்த பூவுலகில் பிறந்து நமக்காக நம் பாவங்களுக்காக எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவரை இந்த மரணத்திற்கு ஒப்பு கொடுத்து தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். ஆகவேதான் அருளும் உண்மையும் அவர் வழியாகத்தான் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது, இன்றளவும் கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவர் நம்மீது வைத்த அன்பு, இயேசு மகாராஜா நம்மீது காட்டி கொண்டிருக்கின்ற இரக்கம் மாத்திரமே நாம் இந்த நொடி பொழுது மட்டும் உயிரோடு இருக்கிறோம், பலத்தோடு இருக்கிறோம், பாதுகாப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அருளும் உண்மையும் கொண்ட இயேசு மகாராஜா நம்மோடு இருப்பதினால் மாத்திரமே இது சாத்தியமாயிற்று. ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையையும் இந்த நாளிலே நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். எப்பொழுதும் எங்களுக்கு உண்மையாய் இருக்கிற இயேசு மகாராஜாவே, உமக்கு நாங்கள் உண்மையுள்ள பிள்ளைகளாக வாழ வேண்டும், ஒரு நீதிமான் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். நம்முடைய குடும்பத்திற்குள்ளேயே, நம்முடைய உறவுகளுக்குள்ளேயே ஒரு போட்டி பொறாமையோடு, ஒரு பொருளாதாரத்தின் பொருட்டு பலருக்கும் மரியாதை குறைகிறது. ஒரு அதிகாரத்தை கொண்டு பலரும் கீழ்த்தட்டு மக்கள் போல நடத்தப்படுகிறார்கள். குடும்பத்தில் உள்ள பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமே ஒரு சமாதானம் இல்லை, கணவனுக்கும் மனைவிக்குமே ஒரு சமாதானம் இல்லை. ஏதோ வாழ்க்கை என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். உறவுகளை விட்டுவிட்டு ஸ்மார்ட் போனோடையே நாம் நேரத்தை கழித்து கொண்டிருக்கிறோம், வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அருளும் உண்மையும் கொண்ட இயேசு மகாராஜா நம்மை ஒவ்வொரு நொடியும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிட்டோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆசிரை வழங்கி கொண்டிருக்கிற தேவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அவருடைய பார்வையிலே நாம் எப்பொழுதும் உண்மையுள்ள பிள்ளைகளாக வாழ நாம் இன்று முதல் ஒரு முயற்சியை ஏறெடுப்போம். இயேசு மகாராஜாவின் திருப்பாதங்களிலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து அவரிடம் நாம் மன்னிப்பு வேண்டுவோம். அவர் நம்மை மன்னித்து அவருடைய இரக்கத்தினால் நம்மை நிரப்பி ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அவருடைய அருளும் பேரன்பும் எப்பொழுதும் நம்மை சூழ்ந்திருக்கிற காரணத்தினாலேயே நாம் சந்தோஷத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறக்காமல் ஒவ்வொரு நாளும் அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தைக்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படியாகவே எங்களுக்கு அருளையும் பேரன்பையும் கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன், உண்மையுள்ள தேவன், எங்களை எப்பொழுதும் கண்காணித்து கொண்டிருக்கிறீர், எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறீர் அப்பா. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாக நம்முடைய உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் என்று நான் நம்புகிறேன். இந்த வார்த்தையின்படியாகவே உண்மையுள்ள இயேசு மகாராஜாவுக்கு நாம் உண்மையுள்ள பிள்ளைகளாக வாழ முயற்சிப்போம். எப்பொழுதும் அவரின் கரங்களிலிருந்து நாம் அருளையும் பேரன்பையும் பெறுவோம். ஆமேன். God bless you.